Hi friends, welcome to Papu Channel. இந்த vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலி அமாவாசை கும்பிட்ட vlog தான். இன்றைக்கி மாலி அமாவாசை கும்பிட்டுருந்தோம் எங்கள் வீட்டில். அம்மா வந்து அப்பாக்காக, பாட்டி அவங்க மாமனார் மாமியாருக்காக சாமி கும்பிட்டுருந்தாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வச்சு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பொண்ணு, பையன் கிடையாது எங்கள் அப்பாவுக்கு. பையன் இருந்தால் ஒரு சமயம் தோஷம் கொடுத்துருப்பானா என்னன்னு தெரியல. நாங்கள் ரெண்டு பொண்ணாக பிறந்துட்டதுனால எங்கள் அம்மா மாலியத்தில் சேர்த்துட்டாங்க. இன்றைக்கி ஐயர்கிட்ட போயிட்டு மாலையை பூஜைலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அப்பாக்காக சாதம்லாம் செஞ்சு படையல் போட்டிருந்தாங்க. நாங்கள் ரெண்டும் பொண்ணாக பிறந்திருக்கோன்றது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும், ஆனால் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை எங்களால் எடுத்து செய்ய முடியலன்றது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அப்பா எங்களை எங்கே இருந்தாலும் எங்களை ப்ளெஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பையன் இல்லையேன்னு ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணதே கிடையாது. எங்கள் தருண்குட்டி 8 months இருக்கும் போது எங்கள் அப்பா தவறிட்டாங்க கோவிடில். கோவிடில் எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு தான் இருந்திருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தவறுனதும் ரெண்டாவது கோவிட் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் அதுலேருந்து இன்னும் வெளியே வரலன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணுறது, வாழ்ந்து தானே ஆகணும். அப்பா இல்லை அப்படின்னாலே மனசு ரொம்ப வலிக்க தான் செய்யுது. அப்பா இருக்கும்போது அப்பா அப்பான்னு கூப்பிடும் போது ஒன்றும் தெரியல. ஆனால் இப்போ யாராச்சும் அப்பா அப்படின்னு பேச ஆரம்பித்தாலே என் கண்ணு கலங்கிடுது. அது ஏன் அப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். எங்களோட அவரோட பேர பசங்க 3 பேரும் விழுந்து சாமி கும்பிட்டுட்டு தாத்தாக்காக கிளம்பிட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு 3 பேர பசங்க, ஒரு பேத்தி. அவன் இன்னைக்கு வரல. என்னோட 2 பையனும் என் தங்கச்சியோட ஒரு பையனும் சேர்ந்து தான் இன்றைக்கி நாங்கள் எங்கள் அப்பாவுக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு காக்காக்கும் வச்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.